மீன் வாங்குறதுக்காக இன்றைக்கி மார்க்கெட் போயிருந்தேன். ரெண்டு நாளாக காலையில் மழை இருந்ததுனால இன்றைக்கி மார்க்கெட்டில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. இங்கே உள்ள வெட் மார்க்கெட்டில் மூணு மீன் கடை இருக்குது. எல்லா கடையிலையுமே விலை ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். இந்த ஒரு துண்டு வஞ்சிர மீனோட விலை பத்து டாலர். சிங்கப்பூரோட ஒரு டாலர் மதிப்பு நம்ம ஊர் பணத்துக்கு இப்போதைக்கு அறுபத்தெட்டு ரூபாயாக இருக்குது. என் பையனுக்கு வாவல் மீன் தான் பிடிக்கும். அதுலேயும் ஒயிட் கலர், கிரே கலரில் உள்ளதெல்லாம் சாப்பிட மாட்டான். இந்த ஒரு கோல்டன் கலரில் உள்ள மீன் தான் எப்போவுமே வாங்குறது. ஒரு கடையில் கட் பண்ண மீன் பீஸ்லெல்லாம் ஈ வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி அழகாக கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. காய்கறியை பொறுத்த வரைக்கும் பக்கத்து பக்கத்துலேயே நிறைய கடைகள் இருந்தாலும் ஒவ்வொரு கடைக்கும் விலை வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கு ஒரு கிலோ தக்காளியோட விலை ஒரு கடையில் ஒன்று அறுபது, ஒரு கடையில் ஒன்று முப்பது. இந்த கொய்யக்காவோட விலையும் ஒரு கிலோ மூணு டாலர்னு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இதோட விலையை ரெண்டு ஐம்பதாக மாற்றிட்டாங்க. மார்க்கெட்டில் எப்போவுமே இப்படி தான், கொஞ்சம் நேரம் ஆக ஆக ரேட்டு கம்மி பண்ணிடுவாங்க. இன்றைக்கி ஒரு கடையில் வெண்டைக்காயோட விலையும் அரை கிலோ ஒரு டாலர் தான். கொஞ்சம் காய்கறி கீரையெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் டோஃபு வாங்கலான்னு போனேன். மீன் கடைக்கு ஆப்போசிட்லேயே தான் இந்த டோஃபுவும் விற்கிறாங்க. இந்த மார்க்கெட்டில் ரெண்டு இடத்துல இது கிடைக்கும். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான ஹோம்மேடு டோஃபு. இதெல்லாம் நம்ம வெட் மார்க்கெட்டில் மட்டும்தான் வாங்க முடியும், வேறு எங்கேயும் கிடைக்காது. இது சிங்கப்பூர் ஃபார்மில் விளைஞ்ச கீரை, மூணு கட்டும் ஒரு டாலர் தான். இந்த டோஃபுவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நாலு நாளுக்கு அப்புறம் கூட குக் பண்ணலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எப்படி ஸ்டோர் பண்ணணுங்கிற வீடியோவும் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் எப்போவும் வாவல் மீன் வாங்கும்போது க்ளீன் மட்டும் தான் அவங்கள பண்ணி தர சொல்லுவேன், வீட்டில் தான் கட் பண்ணிக்கிறது. இன்றைக்கி சொல்லும் போதே அந்த கடையில் வேலை பார்க்குற பையன் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டாரு. இன்னொரு மீனையும் கட் பண்ணுறதுக்குள்ளே அவரை ஸ்டாப் பண்ணியாச்சு. இங்கே உள்ள வெட் மார்க்கெட்லலாம் அதிகமாக சைனாக்காரங்க தான் வேலை பார்க்குறாங்க. நம்ம என்ன தான் பக்கத்துலேயே இருந்து சொன்னாலும் சில நேரங்களில் இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.